Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் tenth, diploma, graduate, P G, U G, P G வரைக்கும் படிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்வு கட்டணமும் உங்களுக்கு கிடையாதுன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஜஸ்ட் உங்கள் இமெயில் மூலிமா, உங்கள் மொபைல்லேருந்து உங்கள் இமெயில் மூலிமா அனுப்பிச்சா மட்டும் போதும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அனுப்பலாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஆரம்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்துலேருந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி, எண்டிங் கிடையாது. இதுதான் ஆரம்ப சம்பளம் உங்களுக்கு வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இமெயிலில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட். முழுசாக இரண்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் இமெயில் மூலிமா அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு மேலே போச்சுன்னா வர அப்ளிகேஷன் ஃபார்மை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இமெயில் மூலிமா அனுப்ப முடியுமோ அனுப்பிச்சிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு மாவட்ட தமிழக மக்களும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கேண்டிடேட்ஸுமே அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலைவாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் முழு தகவல் என்னங்கிறத பார்க்கலாம். மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் நீங்கள் எது ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, பிளாக் லெட்டர்ஸ், அதாவது கேபிட்டல் லெட்டரில் தான் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மால் லெட்டரில் ஃபில் பண்ணி பண்ணிடாதீங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? கேபிட்டல் மட்டும் லெட்டரில் மட்டும் ஃபில் பண்ணுங்கள். இந்த இடத்துல மறக்காமல் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நேம் ஆஃப் the candidate, உங்களுடைய பெயர் என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேம், கணவர் அல்லது தகப்பனார் பெயர் என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல date of birth, date month இயர்னு அவங்களே அந்த ஃபார்மேட் கொடுத்துட்டாங்க, அதே ஃபார்மேட்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட பே பாலினம் மேலா ஃபீமேலாங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ட்ரேஸ்ஜெண்டராக இருந்தால் அதர்ஸ் என்னங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களோட நேஷனாலிட்டி, எந்த நேஷனாலிட்டி சார்ந்தவங்க மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், இப்போ நீங்கள் இருக்க தற்போதைய முகவரி, door number, street name, area name, district, taluk, பின்கோடுங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கிளியராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. பின்கோடுக்கு தனியாக பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் மேலே பண்ண வேண்டியதில்லை, இந்த இடத்துல பின்கோடு என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த பாக்ஸில் உங்களுடைய மொபைல் நம்பர், ஓகேங்களா, என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இதில் email I D, compulsory email I D வேணும். ஏன்னா இமெயிலில் தான் நீங்கள் அப்ளை பண்ணவே போகிறீங்க. ஸோ இமெயில் என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க.
அது கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன படிச்சிருக்கீங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டென்த்து, டுவெல்த்து, கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட்னா லைனாக இப்போ டென்த்துனா இங்கே டென்த்துன்னு போடுங்க. என்ன மீடியமில் படிச்சிங்கிறத சப்ஜெக்ட்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. எத்தனை ப எவ்வளோ மார்க் வாங்குனீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, ஸ்கூல் நேம் என்னங்கிறது. டுவெல்த்துனா சேம் தான், எந்த குரூப்பு, எவ்வளோ பர்சன்டேஜ், எப்போ பாஸ் பண்ணீங்க, எந்த ஸ்கூல். இப்போ டிப்ளமோ படிச்சிருக்கீங்கன்னா என்ன டிப்ளமோ, எந்த டிபார்ட்மெண்ட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்ஸ் வாங்குனீங்க, எந்த வருஷம் படிச்சீங்க, எந்த காலேஜில் படிச்சீங்க. கிராஜுவேட்னாலும் சேம் அதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கிளியராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏதாவது முன் அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணுங்கள். ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. இங்கே உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், அங்கே உங்களுடைய டெசிக்னேஷன் நேம் என்ன, எப்போ ஜாயின் பண்ணீங்க, எப்போ ரிலீவ் ஆனீங்க, இப்போ இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா ஸ்டில் நவுன்னு போட்டுக்கோங்க. Number of years and months, இது வரைக்கும் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் நீங்கள் அங்கே வேலை செஞ்சீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ரெகுலராக டெம்பரரியாக கான்ட்ராக்டில் வேலை செஞ்சீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது இருந்துச்சுன்னா ரெண்டாவது அதே மாதிரி அவங்க கேட்டிருக்க எல்லா டீட்டெயில்ஸும் லைனாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களுடைய மதர் டங்க் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இங்கிலீஷ், தமிழ் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதில் படிக்கவும் தெரியணும், எழுதவும் தெரியணும், பேசவும் தெரியணும். என்னென்னலாம் உங்களுக்கு அது தெரியுமோ அது என்னங்கிறது மென்ஷன் பண்ணிட்டு டிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸை வச்சு அனுப்பணுங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆதார் கார்டு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடென்டி ப்ரூஃப் மற்றும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்கள் ஆதார் கார்டு வைக்கணும். அதுக்கு அடுத்தது ஏஜ் ப்ரூஃப், அதுக்கு நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ப்ரூஃப் ஆஃப் குவாலிஃபிகேஷன்ஸ் நீங்கள் டென்த்தா டுவெல்த்தா யூஜியா பிஜியா எது வைக்கிறீங்களோ அதை வச்சு டிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது முன் அனுபவம் இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் வச்சு டிக் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவி ரீசென்ட்லி அப்டேட்டட், அதாவது உங்களோட ரெஷ்யூமை ரீசெண்டாக வச்சிருக்கிற ரெஷ்யூமே கூட வச்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வச்சு டிக் பண்ணிக்கோங்க. கீழே மறக்காமல் டிக்ளரேஷன், இந்த இடத்துல உங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. இந்த இடத்துல பிளேஸ் மற்றும் டேட், இந்த இடத்துல சிக்னேச்சர் ஆஃப் the candidate, இங்கே உங்களுடைய பெயர் கேபிட்டல் லெட்டரில். இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணுற எல்லாமே எதெல்லாம் ஃபில் பண்ணுறீங்களோ எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் மட்டும்தான் மென்ஷன் பண்ணணும், ஸ்மால் லெட்டரில் மென்ஷன் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? வாங்க நோட்டிஃபிகேஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். என்னென்ன வேலை வாய்ப்புகளுக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு டெக்னிக்கல் சப்போர்ட்டுக்கான வேலைவாய்ப்பு. ஓகேங்களா? இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் படிச்சிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா clinical research, social work, medical sociology, nursing, இந்த மூணுலேயும் நீங்கள் கிரா இதுலெல்லாம் நீங்கள் கிராஜுவேட் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபா சம்பளம், மேக்ஸிமம் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்ஸுக்கான வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஜிஎன்எம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இருபத்தி மூணாயிரத்து அறநூறுபா சம்பளம், மேக்ஸிமம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் ஒன், இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் அல்லது மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னீஷியன் படிச்சுட்டு கூடவே ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தோராயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம், இருபத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்னிக்கல் சப்போர்ட் த்ரீ, இந்த வேலை வாய்ப்புக்கு கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா public health, public health nursing, social work, life science இதில் முடிச்சுட்டு மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபா சம்பளம், மேக்ஸிமம் முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள்.
அதுக்கடுத்து டெக்னிக்கல் சப்போர்ட் த்ரீ ஸ்டாட்டிக்ஸ். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் ஸ்டாட்டிக்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, பயோஸ்டாட்டிக்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டாட்டிக்ஸ் பயோஸ்டாட்டிக்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். முப்பதாயிரத்தி நாற்பது ரூபா சம்பளம், மேக்ஸிமம் முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா technical support one data entry operator I T domain. ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இல்லை ஐடியோ இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸோ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரியும்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். டைப் ரைட்டிங் தெரிஞ்சால் சரி, உங்களுக்கு வந்து ட சர்டிஃபிகேட் கேட்கல. இருபத்தொராயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம், மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயதுக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். ஓகே, இந்த வேலைவாய்ப்புக்கு ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்கேன் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அனுப்ப வேண்டிய இமெயில் ஐடி இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா I C M R India I N D A A E M S Pondicherry at Gmail dot com. ஏன்னா இது ஜிப்மர் மருத்துவமனைக்கான வேலைவாய்ப்பு. ஸோ நீங்கள் இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பணும். அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் நாலு முப்பது மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும். அதுக்கு மேலே வர எந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க மற்றும் இன்டர்வியூ வைப்பாங்க. இது ரெண்டுலேயும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை வழங்கிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே, இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னங்கிறத கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இது உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக நான் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை வேற ஒரு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.